ஒரு வரிசையை நான் கண்டேன். அந்த வரிசையில் உள்ளவர் மட்டுமல்ல, அட நானும் ஏமாந்தேன் எழுதினான். அப்படி என்ன பெண்கள்கிட்ட ஏமாறுறதுக்கு என்னையா இருக்கு? அழகு. அந்த அழகு ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் அந்த பெண்ணினுடைய அழகை பார்த்து அதுல ஒரு ஒரு ஆளை விட்டுட்டாரு கண்ணதாசன். வள் வள்ளுவன் இளங்கோ பாரதி என்றொரு வரிசையை நான் கண்டேன். எடுத்தோன்ன வள்ளுவனை ஏன் வச்சார் தெரியுமா கண்ணதாசன்? முதல்ல ஏமாந்தது அவர் தான். யாரு? மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே முதல்ல ஏமாந்தவர் நம்பால் தான். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால். அதுல எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. யான் நோக்கும் கால் நிலம் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். நம்ம ஒரு பெண்ணை பார்க்கும்போது அவள் மண்ணை பார்ப்பாள், நம்ம விண்ணை பார்க்கும்போது அவள் என்னை பார்ப்பாள். எப்படி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் இதை லவ் பண்ணலன்னா இதை எழுதியிருக்க முடியுமா? யாரோ ஒரு பெண்ணுகிட்ட அவர் இந்த மேட்டரை அனுபவிக்காட்டி எழுத முடியுமா ஐயா? இது மட்டுமா? இந்த காமத்துப்பாலை பற்றி பேசினா வேற ரூட்ல போயிடும் பட்டிமன்றம். ஆனால் காமத்துப்பாலை லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் நடத்தவே மாட்டேன்ட்டாங்க. வெறும் அறத்துப்பால், கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இளமிசை. எவ்வளவு மனப்பாடம் பண்ணியிருந்தா கடவுள் வாழ்த்துல இருக்க பத்து பாட்டு மனப்பாடம் ஆயிருக்கு. காமத்து பாலில் ஒன்றை மனப்பாடம் பண்ண விட்டாங்களா? காலேஜில் வந்து செகண்ட் இயர் படிக்கிறப்ப ஃபைனல் செமஸ்டரில் தான் நடத்தினாங்க. எது? காமத்துப்பால். அதில் என்ன நடத்தினார் தெரியுமா எங்க பேராசிரியர்? ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் எழுதினார். இதுக்கு என்ன ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது திருக்குறள். ஊடுதல் காமத்திற்கின்பம், இல்லற வாழ்க்கையினுடைய இன்பமே ஊடுதல் தான், சண்டை போடுறதான்ற. அப்ப வாசி அம்மா கூட சண்டை போடாம அதை எழுதியிருக்க முடியுமா? சில பேர் சொல்றான், எனக்கு என் மனைவிக்கும் பதினஞ்சு வருஷமா சண்டையே வந்ததில்லைங்கண்ணா. எப்படா மனுஷனாடா நீ அப்படின்னு. கல்யாணத்தன்னைக்கு துபாய் போனவன் தான் பதினஞ்சு வருஷம் கழிச்சு போத்தான் வரடா. நான் எவள்கிட்ட போய் சண்டை போடுறது? துபாயில இருந்து என்ன வீடியோ காலில் சண்டை போட முடியும்? ஸ்டண்ட்டுனா பக்கத்தில் இருக்கணும். வானா என்ன என்ன அந்த ரகலையில் இருக்க விஷயம் இருக்கு பாருங்க. அடே அப்பா, சண்டையே போடாத ஒரு மனைவி இருந்தால் அந்த வீடு வீடாவா இருக்கும். சொல்றதெல்லாம் கேட்குது. ஒரு அம்மா, வாடி வர்றேங்க, உக்காருடி உக்காடுறேங்க, சோறாக்கடி ஆக்குறேங்க, குழம்பு வைடி வைக்கிறேங்க, அப்படியே எனக்கு மேஜர் எடுத்து வை வைக்கிறேங்க, சோத்தை எடுத்து வை வைக்கிறேங்க, குழம்பு ஊற்று ஊற்றுறேங்க, அப்படியே கொஞ்சம் மூட்டை பூச்சி மருந்தையும் கலந்து ஊற்று ஊற்றுறேங்க, சாப்பிட போகிறேன்டி சாப்பிடுங்க, செத்துருவண்டி சாகுங்க.
சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா அந்த பொண்ணோட வாழ முடியுமாயா? இப்படி ஒரு கிளி பிள்ளையோட வாழ முடியுமா? இல்லை. அந்த ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். ஒரு இல்லற வாழ்க்கையை எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. அதனால ஆண்களுக்கும் பெண்களுக்கும் படிப்பு, உழைப்பு எப்படி கிடைச்சது? ஒரு பெண் பொது இடத்தில் நிற்க முடியாது அப்படின்னு சட்டம் இருந்துச்சு. பொது இடங்களில் பெண்கள் நிற்கக்கூடாது. முதலில் பொது இடங்களில் பெண்கள் நிற்கலாம் அப்படின்னு ஒரு அரசாணையில கையெழுத்து போட்ட ஆட்சி.